எல்லோருக்கும் வணக்கம். நான் ரமேஷ். இட்லியோட சிறப்புகளை பற்றி பேச வந்திருக்கேன். கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம நண்பர் MSS Ravi நம்மளை கூப்பிட்டு ஒரு ஆன்லைன் பட்டிமன்றம் நடத்துகிறாங்க, நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். எனக்கு பட்டிமன்றம் இப்படிலாம் பேசி பழக்கம் எதுவும் கிடையாது. பட் இதெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே தானே ஜாலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டேன். அப்புறம் உட்காந்து யோசிக்க ஆரம்பித்தேன். இது என்ன டைட்டில், தமிழ்நாட்டு டிஃபன் வகையால் சொல்லி இதில் இந்த டிஃபன் நல்லது அந்த டிஃபன் நல்லதுன்னு சொல்ல சொல்கிறாரே அப்படின்னு யோசித்தேன். யோசித்த பிறகு ஒரு விஷயம் தெளிவாச்சு. பட்டிமன்றம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரே தகுதியுடைய இரண்டு விஷயங்களில் எது மேம்பட்டது எது சிறந்தது என்பதை பற்றி விவாதித்து தங்களுடைய பேச்சாற்றலால் அதை நிரூபணம் செய்ய வேண்டும். ஆக இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயங்கள் ஒன்றுக்கொன்று கிட்டத்தட்ட ஒரே தன்மை, ஒரே பெருமை, ஒரே தகுதி உடையவாய் இருக்க வேண்டும் என்பது முதல் விதி. இந்த பட்டிமன்றத்தில் அப்படி ஒன்றும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இட்லிக்கு சிறந்தது சட்னியா சாம்பாரா அப்படின்னா அது ஒரு சரியான போட்டி. இதில் இட்லியா இல்லை மற்ற டிஃபனானு பேசும்போது அங்கே ஒன்றும் போட்டியே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் அதுவும் நம்மளை வந்து இந்த சப்ஜெக்ட் கொடுத்து இட்லியை பற்றி பேச சொன்னான்னு யோசித்தேன். அப்புறம் இன்னொரு விஷயம் புரிஞ்சுது எனக்கு. ஒரு வழக்கு நடக்குதுன்னு வச்சுங்க, ஒரு பக்கத்தில் மிக வலுவான ஆதாரங்கள் சான்று எல்லாம் இருக்கும். அதை வந்து கோர்ட்டில் வாக்கு திறமையினால் வாக்கு சாதுரியத்தினால் பேசி ஜெயிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாட்சிகளையும் சான்றுகளையும் கொடுத்தாலே போதும், வழக்கு ஜெயித்து விடும். அப்படிப்பட்ட கேஸை ஜெயிப்பதற்கு ஒரு சாதாரண வக்கீல் போதும். கேஸ் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க மிக திறமை வாய்ந்த வாய்ச்சாதுரியம் நிறைந்த வக்கீல்களை தேடி போவார்கள். அதுபோலத்தான் என்னுடன் இங்கு பேச இருக்கும் மற்ற டிஃபன் வகைராக்களை பற்றி பேச இருக்கும் பேச்சாளர்கள் எல்லாரும் ஜாம்பவான்கள். அப்படி இருக்கும்போது ஒரு ஜுஜுவியான என்னை போய் நமது நண்பர் கேட்டாரே அப்படின்னு யோசிச்ச போது இப்போ புரிஞ்சது எனக்கு. ஏன்னா கொடுத்த டாபிக் ரொம்ப ஸ்ட்ராங், இதுக்கு இவரே போதும் ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு. ஸோ அப்போவே இந்த கேஸ் முடிவாயிடுச்சு, எது பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு, எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. இது எனக்கு கொஞ்சம் யோசிச்ச பிறகு புரிஞ்சுது. இருந்தாலும் சொல்லிட்டாரே, நம்மளும் நாலு வார்த்தை பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். உங்க எல்லாருக்கும் தெரியும் இட்லி என்ன மற்ற டிஃபன்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு பேச்சை கூப்பிட்டதுனால நான் பேச வேண்டிய நிலைமையில் இருக்கிறேன். நான் இதுவரையும் பட்டிமன்றத்தில் பேசினதில்லை, அதனால கொஞ்சம் பிழைகள் இருக்கலாம், மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இட்லியை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இட்லின்னா என்ன, இது எங்கேருந்து வந்தது, அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? ஆராய்ச்சி படி பார்த்தா எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, நான் ஒன்றும் அறிவுஜீவி இல்லை, எல்லாம் சாட் ஜிபிடியும் இன்டர்நெட்டும் தான். அதுபடி 10ஆம் நூற்றாண்டில் கன்னட இலக்கியத்தில் இட்லியை மாதிரி ஒரு ஐட்டத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இட்டாலிகே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் குஜராத்தில் இடடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பழையது, நம்ம சௌராஷ்டிரா சைடில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம சௌராஷ்டிரா சகோதரர்கள் அங்கிருந்து புலம்பெயர்த்து தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவருடன் கூட வந்த ஒரு பொருள் இதுவும் இடாடே, அதே இட்லி என்று வந்திருக்கிறது. தமிழ் லிட்ரேச்சர்னு பார்த்தீங்கன்னாக்கா 17th செஞ்சுரியில் தான் இட்டலி அப்படிங்கிற ஒரு வேர்ட், இட்லி இல்லை இட்டலி அப்படின்னு எழுதியிருக்காங்க. 17th செஞ்சுரியில் ஒரு மச்ச புராணம் நாவல் எழுதியிருக்காங்க. இன்னொரு ஹிஸ்டோரியன் சொல்கிறாரு, 9th and 10th செஞ்சுரியில் சோலா கிங்ஸ் எல்லாம் ஃபார் ஈஸ்ட் போயிருந்தபோது அங்கேயே ஆட்சி செலுத்தினாங்க இல்லையா, அப்போ அவங்களோட குக்கு எல்லாம் இந்தோனேஷியன் ஆளுங்க. இந்தோனேஷியன்ஸுக்கு மெயினாக boiled and steamed and fermented food ரொம்ப ஃபேமஸ் அங்கே. அவங்களால கண்டுபிடிக்கப்பட்டது தான் இட்லி. நமது அரசர்கள் அங்கிருந்து வரும்போது இந்த இட்லியும் அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்து வந்தார்கள். இப்போ ரொம்ப ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இட்லிங்கிறது ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிடுச்சு. எங்கே போனாலும் உலகத்தின் எந்த மூலை போனாலும் இட்லி சாம்பார்னாக்கா தெரியும், சமோசானா தெரியும். இதை மாதிரி இட்லி சாம்பார் ரொம்ப ஃபேமஸான ஐட்டம். இன்ஃபேக்ட் 2015 நம்ம மெட்ராஸ் ஒருத்தர் வந்து இனியவன் ஒரு caterer March 30th every year world idli டேன்னு டிக்ளேர் பண்ணியிருக்கார். அந்த அளவுக்கு இட்லி, நம்ம இட்லி ஃபேமஸ் ஆயிடுச்சு. சரியா? இதெல்லாம் இட்லியோட புராணம் பெருமை. நான் வந்து இட்லியினுடைய பெருமைகளை பற்றி தான் பேச போகிறேன். மற்ற டிஃபனை பற்றி பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, எல்லாம் உங்களுக்கு தெரியும். பர்சனலாக நான் வந்து இட்லியும் மற்ற டிஃபன்களும் எல்லாத்தையுமே விரும்பி சாப்பிட்றேன் தான். ஆனால் போட்டின்னு வந்துட்டாக்க இட்லி தானுங்க செலக்ட் பண்ண சொன்னால் இட்லி தானே செலக்ட் பண்ண முடியும். யாராக இருந்தாலும் சரி, யோசிச்சு பாருங்கள். இட்லி ரொம்ப ஹைஜீனிக் ஃபுட்டுங்க, க்ளூட்டன் ஃப்ரீ, வேகன், எவ்வளோ இருக்குங்க அந்த ஐட்டத்தில். ரெண்டாவது, இட்லி பண்ணிங்கனாக்கா வச்சு சாப்பிட்லாங்க, ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகலாங்க, சூடாக சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து திருப்பி சூடாக வச்சு சாப்பிட்லாம். நம்ம ஊர் பக்கத்தில், எங்கள் ஊர் பக்கத்தில் சொல்லுவார்கள் சீராளம்னு சொல்லுவாங்க. பழைய இட்லியை உதுத்துட்டு அதை மிளகா அப்படி எண்ணெயெல்லாம் விட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். சீராளம்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக இட்லியை கட் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணி இட்லி ஃப்ரை மிளகா பொடி போட்டு பிசிறி போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. இட்லி ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய இருக்குங்க இட்லியில்.
லாங் ஸ்டாண்டிங், ட்ராவலுக்கு பேக் பண்ணி போவாங்க. எண்ணெய் கிடையாது, பேசிக் திங். எண்ணெய் இருக்கிற மற்ற டிஃபன் எல்லாமே லாங் ஸ்டாண்டிங்காக வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து திருப்பி சூடு பண்ணி சாப்பிட முடியாது. ஐ மீன் டெக்னிக்கலாக முடியும், சாப்பிட இயலாது, டேஸ்ட் இருக்காது. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இட்லிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொடக்ஷன் ஸ்பீடு. ஒரு 10-15 பேர் பண்ணுறதா இருந்தாக்கா இட்லியை ஒரு 2-3 ஈடாக வச்சு எடுத்து போட்டுடலாங்க, கிடு கிடுன்னு சீக்கிரம் ஆகிடுங்க. மற்ற டிஃபன் மாதிரி டைம் ஆகாது, ஒன்று ஒன்றா பண்ணணுங்கிற தேவையும் கிடையாது. ஈஸியாக கிடு கிடுன்னு பண்ணலாம். இட்லியோட பெருமைகள்லாம் இவ்வளோ இருக்க, கடைசியாக இட்லி எவ்வளோ ஃபேமஸுங்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்லலாம். இட்லி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு குஷ்பு இட்லின்னே ஒரு இட்லி இருக்குங்க. அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எங்கேயாவது நயன்தாரா தோசை, த்ரிஷா பூரின்னு பார்த்துருக்கீங்களா? கிடையாது. குஷ்பு இட்லின்னு மட்டும் இருக்குது. அது ஒன்றும் போகாதா இந்த பெருமை சொல்ல? வணக்கம்.
அன்று வந்ததும் அதே இட்லி, இன்று வந்ததும் அதே இட்லி, என்றும் உள்ளதும் ஒரே இட்லி, வாழ வைப்பதும் அதே இட்லி. ஆ, வாழ வைப்பதும் அதே இட்லி. வாய்க்குள் போனதும் அதே இட்லி, நோய்கள் தீர்த்திடும் நோன்பு இட்லி, பெண்கள் போற்றிடும் பொடி இட்லி, கண்கள் தேடிடும் குஷ்பு இட்லி. ஆ, கண்கள் தேடிடும் குஷ்பு இட்லி. அன்று வந்ததும் அதே இட்லி, இன்று வந்ததும் அதே இட்லி, என்றும் உள்ளது ஒரே இட்லி, வாழ வைப்பதும் அதே இட்லி, நம்மை வாழ வைப்பதும் அதே இட்லி, நம்மை வாழ வைப்பதும் அதே இட்லி. இட்லியின் பெருமைகளை பற்றியும் அதன் வரலாற்றை பற்றியும் அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கிறார் நமது இனிய நண்பர் திரு ரமேஷ் அவர்கள்.
அவர் வீட்டுக்கு வந்த உடனே அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃபுக்கிட்ட கேட்பார். கேட்டுட்டு இது மாதிரி பாடுவார். அது ஒரு சீக்ரெட்டு, அது இப்போ வெளியே வருது. அப்புறம் என்ன எப்படி பாடுறாருங்கிறத கொஞ்சம் பாருங்கள்.
எங்கே இட்லி, எங்கே இட்லி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும், அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். எனது கைகள் தொடும் போது இட்லி சுடுகின்றது, சட்னி கொஞ்சம் விடும் போது சூடு தணிகின்றது. எண்ணெய் ஊற்றி இட்லியை படைத்தாள் எனது மனைவியே, தட்டை துடைத்து லட்டை படைத்தால் அதுதான் இட்லியே, அதுதான் இட்லியே. வட்டம் விட்டம் ஆரமென்று அன்று படித்திருந்தோ, அந்த வட்டம் விட்டம் ஆரமெல்லாம் இட்லிக்குள் அடக்கமே, அதுதான் இட்லியே.
பட்டிமன்றத்தில் நண்பர் ரமேஷ் அவர்களை பேச கூப்பிடும்போது அவர் அமெரிக்காவில் இருந்தார். ரமேஷ் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இட்லி சாப்பிட்டுட்ருக்கேன்னு. எனக்கு உடனே தெரிஞ்சது, சரி இவர் இட்லியே சிறந்தது என்பதை பற்றி இவர் பேசணும், அதுதான் அவருக்கு கரெக்டு டாபிக்னு டிசைட் பண்ணி அவர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னார், கேஷுவல் லீவ் போட்டு கேஷுவலாக இட்லியை பற்றி பேசுகிறேன்னு சொன்னார். அவர் பேசும்போதே இந்த மாதிரி கேஷுவல் லீவு கேஷுவலாக பேசுகிறது இப்படி அவருடைய திறமை. அவர் சும்மா ஆர்டினரியாக ஒரு பேசிகிட்டு இருக்கும்போதே அவருக்கு அந்த பேச்சாற்றல் வந்து அவருக்கு வெளிப்படும். அப்படி ஒரு திறமை மிக்கவர். ஆனால் ரொம்ப அடக்கமாக இருப்பார். நான் பட்டிமன்றத்தில் வரைக்கும் பேசினதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம்லாம் சொல்லுவார். அதெல்லாம் நீங்கள் நம்பிடாதீங்க. அவருக்கு இவ்வளோ எல்லாருடைய சார்பிலையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நினைப்பதெல்லாம் நிறைவேற இட்லி சாப்பிடுங்கள், இட்லியுடன் சட்னி சாம்பார் சேர்த்து சாப்பிடுங்கள். நினைப்பதெல்லாம் நிறைவேற இட்லி சாப்பிடுங்கள். இட்லியுடன் சட்னி சாம்பார் சேர்த்து சாப்பிடுங்கள். இட்லியில் வாழ்க்கை தொடங்கும், சாம்பார் இட்லியில் வாழ்க்கை தொடங்கும். இட்லியில் வாழ்க்கை தொடங்கும், மிளகாய் பொடி எண்ணெய் தொடரும். தேங்காய் சட்னி கார சட்னி புதினா சட்னி போதாது. தேங்காய் சட்னி கார சட்னி புதினா சட்னி போதாது. இட்லி எல்லாம் முடிந்து விடும், புது இட்லி வெந்துவிடும். இட்லியுடன் கமகமக்கும் சாம்பார் வந்துவிடும். இட்லியுடன் கமகமக்கும் சாம்பார் வந்திடுமே. நினைப்பதெல்லாம் நிறைவேற இட்லி சாப்பிடுங்கள். இட்லியுடன் சட்னி சாம்பார் சேர்த்து சாப்பிடுங்கள்.